என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூன் இருபத்தி இரண்டாம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு நெறிகளின்படி நடப்போம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் பதினாறாவது அதிகாரம் பதினாறு முதல் முப்பத்தி நான்கு வசனங்கள் முடிய. நெறிகளின்படி நடப்போம். நீ உனக்கு கெடுதி ஒன்றும் செய்து கொள்ளாதே, நாங்கள் எல்லாரும் இங்கேதான் இருக்கிறோம். அப்போஸ்தலர் பதினாறு இருபத்தி எட்டு. பிலிப்பு பட்டணத்து சிறையில் பவுலும் சீலாவும் அடைக்கப்பட்டிருந்த போது சடுதியாக பூமி அதிர்ச்சி ஏற்பட்டது. கதவுகள் திறவுண்டன. எல்லாருடைய கட்டுகளும் கழன்று போயின. இந்நிலையில் சாதாரணமாக சிறை கைதிகள் என்ன செய்வார்கள்? யாருக்கும் தெரியாமல் சிறையை விட்டு தப்பித்து ஓட முயலுவார்கள். ஆனால் பவுலும் சீலாவும் மற்றவர்களும் கூட அப்படி ஓடவில்லை. தப்பித்து போக வாய்ப்பு கிடைத்தும் இப்படி நெறிமுறைக்கு உட்பட்டு போகாதிருந்தது பாராட்டத்தக்கது. நமக்கு கூட சில வேளைகளில் மற்றவர்கள் அறியாதபடி தவறு செய்ய தண்டனைகளிலிருந்து தப்பித்து கொள்ள வாய்ப்பு கிடைக்கலாம். கிறிஸ்துவை வழிபடுகிறவர்கள் அப்படி தப்பித்து கொள்ளலாகாது. கைதிகள் ஓடி போயிருப்பார்கள் என்று எண்ணிய சிறை தலைவன் தனக்கு தண்டனை கிடைக்குமோ என்று பயந்து தற்கொலை செய்ய முயல்கிறான். பவுல் அந்த சிறை தலைவனது உயிரை காக்கும்படி உரத்த சத்தமாய், நாங்கள் எல்லாரும் இங்கேதான் இருக்கிறோம் என்கிறார். இப்படி இக்கட்டான சிக்கலான வேளையிலும் அந்த சிறை தலைவனது உயிரை காக்க முனைவது பாராட்டிற்குரியது. நாமும் பிறருக்கு உதவுவதில், உயிர் காப்பதில் தீவிரம் காட்ட வேண்டுமல்லவா? பூமி அதிர்ச்சி, அதனால் தப்பித்து கொள்ள வாய்ப்பு கிடைத்தும் நெறிமுறைக்கு கட்டுப்பட்டு இருந்தது, தன் தற்கொலை முயற்சியை தவிர்த்தது, இவற்றை கண்ட சிறை தலைவன் உடனடியாக ரட்சிக்கப்பட்டதோடு அவனுடையவர் அனைவரும் ஞானஸ்நானம் பெற்றனர். ஆம், இங்கே நேர்மையும் அன்பும் கலந்த வாழ்க்கை நிகழ்வுகள் ஆத்தும ஆதாயம் செய்துவிட்டன. வாழ்க்கையின் எந்த இக்கட்டிலும் தேவனுக்கு சாட்சியாக வாழ முடியும்.
வாழ்க்கையின் எந்த இக்கட்டிலும் தேவனுக்கு சாட்சியாக வாழ முடியும். தப்பி செல்ல வழி தேடாதே, ஒப்பிப்பாய் உன் கடமையை. தப்பி செல்ல வழி தேடாதே, ஒப்பிப்பாய் உன் கடமையை. விளங்க செய் தேவ நீதியை, ஒளிர்ந்திடுமே உன் சாட்சி தேவனுக்காய். விளங்க செய் தேவ நீதியை, ஒளிர்ந்திடுமே உன் சாட்சி தேவனுக்காய். ஜபம். அப்பா பிதாவே, என் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிகழ்விலும் உம்முடைய நீதியும் அன்பும் விளங்க செய்யும். ஆமேன்.